இது நம்ம கடைக்குட்டி கோடிக்கு. பயபுள்ள நேரம் எங்க இருக்கும்?
புடிச்சிட்டேனா ஒரு தடவையாவது அடிக்காம விட மாட்டேன்டா. கை கை கை, நீ ஒரு ஆம்பளையோட கையை விடுறா. ஏ கை சப்பா வலிக்குதுடா.
ஏய் ஏய், யாரா எங்க கோடி போஸ்ட் பாண்டி?
கனவை கலைச்சிட்டாங்களே. வணக்கம் சார்.
ஏண்டா கையில வணக்கம் வைக்க மாட்டியா?
கையை தான் தலையை தாங்கிட்டு இருக்குல்ல.
ஏன் அந்த கை என்ன பண்ணுது?
ஆய் கழுவுற கையில் ஆபீசருக்கு வணக்கம் வச்சா நல்லாவா சார் இருக்கும்?
இங்கே இன்னொரு தடவை வணக்கம் வை பார்ப்போம்.
வர்றவங்களுக்கு போறவங்களுக்குலாம் வணக்கம் வைக்கப்படும்னுங்கிற போர்டா மாட்டியிருக்கான். சும்மா இன்னும் ஒரு தடவை தான் வைப்பேன், அதுக்கப்புறம் கேட்கக்கூடாது சொல்லிவிட்டு. வணக்கம் சார்.
ஏண்டா காலையில வணக்கம் வைக்கிற?
சார் என்ன சார் சும்மா தூணையில் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன சார் உங்களுக்கு கேஸ் தானே சார் வேணும்? அப்படியே டெல்லி பக்கம் போங்க, அப்பா பிள்ளைங்களை ரேப் பண்ணுறாங்க, அவங்கள அட்டாக் பண்ணுங்க. இல்லை பாம்பேல பாம்பு வைக்கிறாங்களா அவங்கள போய் பிடிங்க. அதெல்லாம் விட்டு சும்மா அமைதியாக படுத்துற தமிழ்நாட்டு பசங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு.
ஏட்டையா புடிச்சடியா அவனை.
ஏய் இவன் நம்மளோட காமெடிரா படுறா.
எந்திரா எந்திரா, உட்காந்துட்டு தூக்கம் வருதா உனக்கு?
தூக்கம் வருது சார், தூக்கம் வருது
கையெடுங்க
எந்திரா நீ.
சார்.
சார், கையெடுங்க சார்.
எந்திரா. ஏய்
போய் ஐஜி வர சொல்லுங்க சார்.
உனக்குலாம் ஐஜி வேணுமா?
ஏய் நடடா
வாடா
சார் நாங்கள் எந்த
சார் வீட்டில் போய் ஜட்டி போட்டு வந்துடுறேன் சார்.
போடான்ற.
தள்ளாதீங்க.
போடா.
ஓல்டேன்
ஆ
சார் விடுங்க சார்.
பாரா,
சார்
ஓல்டேன் ஓல்டேன்.
என்னடா அது?
எப்படி சார் நம்ம செட்டப்பும் கெட்டப்பும்? ஹிந்தி ஹீரோயினி சூப்பர்ல,
பேர் என்ன சார்?
ஏய்
கத்ரினா கைஃப், சல்மான் கான் ஆளு.
சார் அதை விடுங்க சார். அங்கிட்டு பார்த்தீங்களா உங்களை மாதிரியே ஏட்டையா கட்டப்புல சும்மா நட்டுன்னு இருக்கணா?
ஆ ஏய் போட்டனா.
ஐயா
ஏட்டையா யாரு எஸ்பி யாருன்னு கூட தெரியல, நீங்களா டிஎஸ்பிடா? அவன் அவன் கஷ்டப்பட்டு ஐபிஎஸ் படிச்சு போஸ்டிங் வாங்கினா நீங்க டிசைன்ல டிஎஸ்பி ஆகுறீங்களா?
ஆமா சும்மா எங்களே வந்து மிரட்டுங்க. அங்க சூர்யா விக்ரம்லாம் உங்களை கேட்டா போலீஸா நடிக்கிறாங்க, அவங்கெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டீங்க. இது கூட பரவாயில்ல, மியூசிக் டேரக்டர் ஒருத்தர் நான் தான் டிஎஸ்பின்னு சொல்லி தர்றாரு.
அதான் மாப்பிள்ள.
சரி கமா பத்னிசா, this is D S P.
ஏய் ஏய்,
சார் மேலே கை வைக்காதீங்க சார். நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க தனி ஆள் கிடையாது. எங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது.
சங்கமா?
Ah
வருத்தப்படாத வாலிபர் சங்கம், தலைவர் போஸ் பாண்டி, செயலாளர் கோடி.
it's me.
யா யா யா
ஏண்டா உங்களுக்கு ஒரு சங்கம், அதுக்கு ஒரு போர்டு. ஓ கொடி வேறயா?
ஆ
ஏட்டையா இந்த போர்டையும் கொடியும் பிடிங்க வண்டியில ஏத்தியா?
ஏய் வாங்கயா.
சார் எங்க சங்கத்து போடு மேல கைய வச்சா யாரா இருந்தாலும் தூக்குவா, எவனா இருந்தாலும் வெட்டுவா. ஏட்டு சங்கத்து போடு மேல கை வைக்கிறது ஒண்ணு, சனி என்ன சாப்பாட்டு கூப்பிடுறது ஒண்ணு. போடு மேல கைய வச்சா கோடி சும்மா இருக்க மாட்டேன் சார், தீ குளிப்போ.
முதல்ல மேல் குளிடா.
ஐயோ ஏட்டியா காமெடி பண்ணிட்டாரு, ஐயோ ஏட்டியா காமெடி
ஏய் இந்த போர்டை பிடுங்க,
டேய் இந்திரா
பண்ணிட்டாரு.
வண்டியில ஏத்து.
தப்பாதடா, கைலி கலண்டர போறா, இங்க வாடா.
எனக்கு சிரிப்பே வரல, எனக்கு சிரிப்பே வரல.
டேய் இப்போ எதுக்குடா டென்ஷன் ஆகுற?
கொடி பிடுங்க.
இதெல்லாம் சட்ட ரீதியா சந்திப்போண்டா. நம்ம சட்ட ஆலோசகருக்கு போனை போடு, இந்த போலீஸ் மேலேயே ஒரு கேஸை போட்டு விடுவோம்.
ம் வர்றேன் பாரு. டேய் தள்ளி உட்காரு.
பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறதுக்கு தேவையான பர்சனாலிட்டி இருக்கு ஃபுல்லா.
ம்
டேய் தள்ளி உட்கார்றா.
டேய் என்ன ஓ இஷ்டத்துக்கு வருவ இடம் கொடுப்பாங்களா?
இடம்? இல்லடா.
இல்லடா, உனக்கு இடம் இல்லடா.
மாப்பிள்ள வீட்டில்
வீட்டிலே இருந்துக்கிற வேண்டியதானே? எல்லாம் உனக்கு வீட்டை தேடி வருமா? எத்தனை மணிக்கு பஸ்ஸு?
எட்டு பத்து.
இப்போ வர்ற பஸ்ஸை மிஸ் பண்ணியிருந்தா என்ன பண்ணுவ? ஐயா பஸ்ஸே போயிருச்சியா, போன பஸ்ஸை ஓடி போய் பிடிக்க முடியுமா? டேய் ஓவே சொல்லுவீங்கன்னு இவங்கள.
ம்
டேய் உனக்கு எத்தனை மணிக்கு பஸ்ஸு?
எட்டு பத்து.
உனக்கு எத்தனை மணிக்கு வந்த?
எட்டு பத்து.
மூணே முக்கா.
பாத்தியா, அவங்க புள்ளையா நீ புள்ளையா? நியாயமா பார்த்தா நீங்களா ராத்திரில இருந்தே படுத்து கிடந்திருக்கேன்டா. ஏண்டா வாழ்க்கையில உன்ட்ட டிடி காசுன்னு இல்லையேடா.
அது டெடிகேஷன் மாப்பிள்ள.
அப்பா கோபத்துல பேசுறப்ப கரெக்ட்ஸ் எல்லாம் பண்ண முடியாது.
ம்
நீ நில்லு, நீ எல்லாம் வாழ்க்கையில திருந்தவே மாட்டடா. தலைவரா இருந்தாலும் டைமிங் முக்கியம்டா.
ம்
நீங்கெல்லாம் பட்டாத. You bloody cheat.
டேய் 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 உனக்கு இடம் தர முடியாதுடா.
எந்திரா.
உனக்கு எத்தனை மணிக்குடா பஸ்ஸு?
எயிட் டுவெண்ட்டிடா.
எனக்கு எட்டு பத்துக்குடா. நான் ஓன் பஸ்ல வரல, நீ ஏன் பஸ்ல வராத.
டேய் நீ இந்த வெங்காயம்.
ஐயோ எனக்கு பஸ் வந்துருச்சுப்பா.
இந்த கொடைய நம்ம மடக்காம விட்டோமே,
ஹே எப்படா நம்ம எட்டு பத்து பஸ்ஸு
அதுக்கு என்னவா இப்ப?
எழுதிடலான்னு முடிவு பண்ணிட்டேன்டா. ஹே எர்ரா பேப்பரையும் பேனாவையும் எழுதிக்கடா.
ம் சரி மாப்ள. சொல்லு மாப்ள.
பட்ட பகலிலே
ஆ
ஆஹா
பங்குனி வெயிலிலே
ஆ
அடடா
என்னை பார்த்து சிரிக்கும் நிலா.
சூப்பரா மாப்ள.
சூப்பர்ரா மாப்பிள. கவி பேராசி ஏன் ரகுமானவே மிஞ்சிட்டுடா மாப்பிள.
குழப்பத்துல பிறந்தவனே ஒரு டீ வாங்கி கொடுத்தானா எது வேணாலும் பேசுறது.
மாப்ள சங்கத்துல பெரியவர் நீ, நீயே கொண்டு போய் டீஷர்ட்டை கொடுத்துரு.
ஆ அடுத்து நம்ம பஸ் எட்டு இருபது வருதுல, நாங்களும் எழுதுவோம்ல.
எழுதிட்டாலும் நீ பேசும்போதே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கொடுவ.
ம் என்ன அது, என்னைக்கு இல்லாம நம்ம நாய் இன்னைக்கு இப்படி குலைக்குது? ம் ஆத்தாடி. ஏய் சரி சரி, நம்ம பையன் தான் சொன்னா கேளு, உன்னை ஒண்ணும் பண்ண மாட்டேன், பயப்படாத.
ஏய் excuse me, it's me Bose Pandya.
Terror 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 is the silence idiot.
டேய் மாப்ள முக்கியமான மேட்டரா, இங்க வாடா, கடிச்சிட போதுடா.
ஏண்டா என்னடா அதெல்லாம்?
டீச்சர் ம்
ஆமா, என்னைக்குமே என் வீட்டை பக்கம் நீ வரமாட்டியே, இன்னைக்கு மட்டும் என்னவா புதுசா?
அது இல்லை மாப்பிள்ள, நீ நல்லா இருக்கியான்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
டே டேய் டே டே டேய்.
இல்லை மாப்பிள்ள, நீ ஒரு கூலிங் கிளாஸ் வச்சிருப்பில்ல, அதை கூட.
ஆ ஆமா, அதானே என்னடா சுண்டலி சொற்றோட சுத்துறேன்னு பார்த்தேன். பாதை இந்த பக்கம் இருக்கு தலைவரே.
இந்த நாயெல்லாம் குலைக்கிற அளவுக்கு நம்ம கெட்டப்பு கேவலமா இருக்கு.
இல்ல தலைவரே, நம்ம ஊர் நாய்களுக்குல இருந்தா இந்த மாதிரிலாம் பார்த்து பழக்கம் இல்லைல்ல, அதுகளுக்கு எவனோ செம்புதிட வந்துட்டான் நினைச்சு குலைக்குதுங்க.
ஓ, பட் இது அந்த நாய் நினைச்ச மாதிரி தெரியலையே.
ம், ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கு தலைவரே, அருமையா இருக்குது.
நான் போஸ்ட் பண்ணி எங்கே கிளம்பிட்ட?
ஆ? ஒரு சில்லற வேலையா ஜெர்மனி வரைக்கும் போறேன்.
ஜெர்மனி போறியா?
ஆ
அங்கதான்ப்பா எங்க அக்கா மீ முறு போட்டுருக்கான், கேட்டேன்னு சொல்லுப்பா.
இருப்பா, திடுப்புன்னு வந்து இறங்கியிருக்கேல, அவங்களுக்கு ஒரு பதட்டமா இருக்குமா இல்லையா? போக போக பார்த்துட்டு செத்துருவாங்க, செட் ஆயிடுவாங்கப்பா.
ஆ
ஆ போ, இங்கெல்லாம் இடம் இல்லைன்ட்டு வாக்காமைய பாரியில முறுக்கு சொல்றானா?
அந்த அடுப்பு வாயின் அட்டாக் பண்றான்.
போ மாப்பிள்ள. ம், பாவம், அநியாயமா ஒரு டீச்சரை ஸ்கூலை விட்டே விரட்ட போறேன்.
டேய், இந்த கெட்டப்ல அவ என்ன பாக்குறா, ஏ அழகுல அவ தோக்குறா.
அப்புறம் கைத்துல தொங்குறா.
டேய், வர வர இந்த வாத்தியாருக்கெல்லாம் பொறுப்பே இல்லடா. மணி எட்டரையாவது இன்னும் பள்ளிக்கூடம் திறக்காம இருக்காங்க.
டேய், பத்தே முக்கால் ஆனாலும் பள்ளிக்கூடம் திறக்க மாட்டாங்க.
ஏன் ஹெட் மாஸ்டர் மண்டையை போட்டாரா?
மண்டையும் போடல கொண்டையும் போடல.
ம் ம் ஆ ஏன் மாப்பிள்ள, காந்தி ஜெயந்தினா ஒயின் ஷாப்பு தான் லீவ் விடுவாங்க, இப்பெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு லீவ் விட ஆரம்பிச்சிட்டாங்களா?
இன்னைக்கு அஸ்டார் ரெண்டு காந்தி சைடா கருவாப்பையில.
அதானே. ஒரு நிமிஷம் இரு.
ஆ
இந்த அவளை வக்கனையா பேசுறியா, அப்புறம் நீ எதுக்கு நீ கடையை போட்டியா?
எம்பிஎல் படிச்சவனுக்கே காந்தி சைடு தெரியல, நான் இழந்த பழம் விற்கிறவளுக்கு எப்படிப்பா தெரியும்?
அட்ரஸ் அக்கா,
வேலை எத்தவங்க.
போஸ் பாண்டே வா, சீக்கிரம் போயிட போறான்.
சொல்லுங்கள் டாடி, சொல்லுங்கள்.
இல்ல போஸ் பாண்டே, பெரியப்பாவும் நானும் லோன் விஷயமா பேங்க் மேனேஜரை அவர் வீட்டில் போய் பார்க்க போறோம்.
பாருங்க.
நீ இந்த மாட்டை பிடிச்சிட்டு போய் கொஞ்சம் பெரியப்பா தோட்டத்தில் கட்டிட.
என்னது, நான் மாட்டை பிடிச்சிட்டு போகணுமா? ஓ, ஆயிரம் ரூபாய்க்கு சட்டை, ஐநூறு ரூபாய்க்கு பேண்ட், எட்நூறு ரூபாய்க்கு ஷூ போட்டு மாட்டை பிடிச்சிட்டு போனா என்ன நினைப்பாங்க?
அடுத்த ராமராஜன் நீ தான் நினைப்பாங்க.
ஆ, தலைவனை பத்தி தப்பா பேச மாட்டாங்க.
வாசம் தானேப்பா.
அப்ப மாட்டை பெரியப்பாவே அழைச்சிட்டு போகட்டும்பா.
போட்டுமே.
நீ கொஞ்சம் இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கூட.
வச்சாங்கடா.
அதுக்கு நான் மாட்டையே பிடிச்சிட்டு போயிருவேன். கொடுங்க பெரியப்பா.
அப்படின்னா நம்ம பரம்பரையில யாருமே ஃபார்ம் ஃபில்அப் பண்ண தெரியாதா?
வா, போற வழியில எவனாவது மாட்டுவான்.
அந்த பக்கமா போய் பேசிக்கங்க. டேய் வாடா, நம்ம அப்படியே மாட்டை பிடிச்சி தோட்டத்து பக்கம் போவோம்.
ஏய், உன் கோமனை காத்துல பறக்குதுன்றக்காக என் கோமனத்தை பறக்க விட ஆசைப்படுற பத்தியா?
எப்படி நம்ம ஃப்ரெண்டா வந்துட்டு இவ்வளவு விவரமா பேசுறான்?
வேற ஏதோ பிளான் பண்றேன்.
டேய், நம்ம மொட்டை பெரியப்பா தோட்டத்துல எள்ளி மரத்துல எள்ளியா காய்ச்சி தொங்குதான்டா.
தென்னை மரத்துல இளநீ கேட்காம ஆப்பிள் ஆரஞ்சு காய்க்க.
அதை தான்டா நானும் சொல்றேன்.
போங்கடா.
நீங்க வாங்கடா.
ஏய்
இவனா இந்த நிலைமையில பார்த்தா நம்மள ரொம்ப டேமேஜ் பண்ணுவானே. இவன் தான் கரெக்ட். செயலாளரே, இன்னைக்கு சன் ரொம்ப டூ மச்சா இருக்கு, எனக்கு கண்ணு வேற கூசுது.
எஸ். ஆ ஆ ஹாய் தலைவரே, நீங்க உங்க வேலையை பாருங்க தலைவரே.
இந்த மாட்டை ஒரு நிமிஷம் பிடிச்சிங்கன்னா நான் கண்ணாடி மாட்டிக்குவேன்.
கொடுங்க.
செயலாளர் நான் சும்மா தானே இருக்கேன். மண்டையா காட்டுங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பு. சூப்பர். யாருக்கிட்ட
சிக்க மாட்டானே செயலாளரே.
ஆ நான் ஜிப்பு போடணுமா?
ஈ
ஜிப்பு போடணுமாடா? ஜிப்பு போடணுமா? பிளான் எனக்கு தெரியும்டா, கொண்டு விடுவேன். வா.
நான் போஸ்ட் பண்ணி எங்கள் வீட்டில் ரெண்டு எருவு மாடு இருக்கு, கொஞ்ச நேரம் மேய்ச்சி வர்றது.
கேக்குறாருல சொல்லுப்பா.
என்னைய கேட்கறதுக்கு அவன லூசு பயலா? உன்னைய தாண்டா கேட்குறேன்.
டெய்லி பொண்டாட்டிட்டு அடி வாங்குறான்றதுக்கா அந்த லூசும்பியா நீயே?
அவன் பொண்டாட்டியை பற்றி உனக்கு ஏடா தெரியும்?
ஏ அவன் பொண்டாட்டியை பத்தி உனக்கு தெரியுமா?
ஏய், அவன் பொண்டாட்டியை பற்றி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உனக்கு தெரியுமாடா?
அடச்சை, நம்மளோட கேடியா இருக்காங்களே.
உனக்கு ஏடா தெரியும்?
என்ன நீ பேசுற தேவையில்லாம? அவன் பொண்டாட்டி போயிட்டானா?
அவன் போயிட்டான். வா, இப்படியே திரு.
பேசுறான் பேச்சு. நாங்கெல்லாம் மத்தியானத்திலே மாடு மேய்க்கிறவங்கடா.
சரிங்க தலைவரே.
அண்ணே மாடுண்ணே, இங்க நின்று என்னத்தை பாக்குற? Tell me. இந்தாப்ல காலைல எட்டு மணிக்கு என்ன ஸ்கூலுக்கு வர சொல்லி ஏமாத்திட்டில்ல?
ம்,
என்னை பார்த்தா எப்படி தெரியுதா?
கண்ணாடிய போடு சொல்றேன்.
நம்ம பர்சனாலிட்டி பத்தி பேச போறாங்க, பொறாமப்படாத.
ம், சூப்பர். மாடு மேய்க்கிறதுக்கு தேவையான பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு.
ஆமா, நாங்க மாடு மேய்க்க போறோம், நீ அலெக்சாண்டர் வச்சிருந்த குதிரையை மேய்க்க போற.
கருவ.
போவையா?
ஒய் திடீர் எமோஷனல்?
என் நண்பனை யாரும் கலாச்சா நம்மளால சும்மா இருக்க முடியாது.
அப்படி சொல்ற என் செயலாளரே, இதை புடி நான் எப்படி அட்டாக் பண்றேன்னு மட்டும்
நீங்க புடிச்சுக்கிட்டே பேசலாம். கேப்ல மாடு மேய்க்க வர்றது
என்னடா நடக்குது இங்க? ஹலோ, உங்க அக்கா என்ன எங்க அண்ணனை பார்த்து சிக்னல் கொடுக்குறா?
எங்க அக்கா ஒன்னும் சிக்னல் கொடுக்கல, உங்க அண்ணன் தான் கண்ணடிக்கிறான்.
பாரா.
உங்க அக்கா தான் எங்க அண்ணனை பார்த்து பல்ல பல்ல காட்டினா.
பப்பரப்பேன்னு அதானே.
எங்க அக்கா ஒன்னும் அலையிறவ கிடையாது.
இங்க பாருமா, எங்க அண்ணன் நைஸ் பர்சன் you know.
எங்க அக்கா பத்தி தப்பா பேசாத.
ஏய், எங்க அண்ணன் பார்த்தாலும் ஒரு ஃபாரின் பஸ் தான் பாப்பான்.
என்ன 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 என்ன
ஏய்,
நான் சவுண்ட் கொடுக்குற, தேவையெல்லாம் பேசாத.
ஓவரா பேசுற? என்ன?
அர்றா அர்றா.
ஏய் அவ்வளவுதான்.
ஓய், கொன்றுவேன்.
ஏய் ஓடுறி.
ஐயோ
நீ ஓடுறா,
இங்க பாரு, அவ்வளவுதான். உன்னை
மாப்பிள,
உன்கிட்ட வச்சுக்கிட்ட.
பா எங்க சங்கத்து நடவடிக்கை எப்படி இருக்குன்னு தெரியும்.
மாடு ஓடுதுடா.
ஐயோ.
அட அல்ப சனியனே, உனக்காக பஞ்சு டைலாக்லாம் பேசினேனே.
கூழ்மாய் மாட்ட செவனாண்டி மாடு இழுத்துட்டு ஓடிருச்சே.
என்ன அங்க என்னென்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? சீக்கிரம் வந்து சோத்த போடனே, பசி தாங்க மாட்டோம்ல.
ஏப்பா சமையல்காரர, குழம்புல மேலாக்க மதக்கிற கொழுப்பு அள்ளிட்டு வந்துடாம நல்லா கரண்டியை கீழே விட்டு கறியா அள்ளிட்டு வா.
ஏப்பா ஏய், அவ அவன் என்ன கவலையில இருக்கியா? இங்க கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு தெரியல. நீங்க என்னடானா
அதைத்தான் நாங்களும் சொல்றோம், இங்க கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு தெரியல. சீக்கிரம் சோத்த போட்டுனா சட்டு புட்டுன்னு சாப்பிட்டு கிளம்புவோம்ல.
ம் ம் இந்த கல்யாணம் நல்லா நடக்கணும்னு சிவனாண்டிக்கு கவலை, இந்த கறியை பூரா நல்லா சாப்பிட்டு கொடுக்கணும்னு எங்களுக்கு கவலை.
ஆ ஆ
போய் கறி எடுத்துட்டு வா. கோ
சரியான சோத்து சட்டியா இருப்பாங்க போல இருக்க.
கோன்றே. ஆ, கோவிச்சுக்கிட்டு சாப்பிடாம போயிடுவோம்.
ஏ
ஆ, ஏன் நரம்பு தளர்ச்சியா?
ஏன்?
இல்லை அடுத்த ஒரு அள்ளி வைக்க கை இப்படி நடுங்குது? நல்லா அள்ளி விட என் டொமோட்டோ சாச்சு வர. அப்படி போ, அப்படி ஆளுகளை பாரு, ஒரு டீசெண்ட் வேணா. வா அப்படி ஊத்து.
நல்லா சென்டரா போடு. ஆ
நல்ல ஆடு குறும்பாடுன்னு நினைக்கிறேன். போகையில் ரெண்டு எலும்பு அப்புன்னு கொண்டு போயிட வேண்டியது.
ஆ போ போ போ. நீ வாயா, இந்த கறி குழம்ப நல்லா அந்த தொட்டியில ஊத்தணும். ஆ டேய் என்னங்கடா கறி குழம்பு சாம்பார ஊத்துறீங்க?
சோத்துல சாம்பாரா? அப்ப கறி குழம்பு?
கறி குழம்பா? நாங்க எப்படா கறி குழம்பு ஊத்துறோம்னு சொன்னோம்? நீங்களா நினைச்சுக்கிட்டா அதுக்கு நாங்க பொறுப்பாக முடியுமா?
ஏன்டா இந்த சாம்பார் இலவ சாப்பிடறதுக்கு நான் ஏன்டா இங்க வரேன்? என் வீட்டுக்கே போறேன்டா.
அங்க விரட்டி விட்டாங்க தானே இங்க வந்த. போற இடத்துல எல்லாம் பொரட்டா எதிர்பார்க்கறது.
மாப்பிள்ள, எங்க அம்மா மேல சத்தியமா கறி குழம்பு வாசம் வந்துச்சு மாப்பிள்ள.
விடுறா, கடவுள் நீங்க நமக்குன்னு ஒதுக்குன உணவு இந்த சாம்பார். இந்த இலையில நல்லா வெள்ளாட்டங்கறியா அள்ளி வச்சாங்க பாரு, வாய வலிக்குதுடா.
முதல்ல வீட்டுக்கு போய் ஊர் வச்சு சோப்பை வாங்கி கைய சுத்தமா கழுவணும்டா.
ஒரு கோடி செலவழிச்சு கல்யாணம் நின்று வச்சப்ப.
ஒரு கோடி நீ பார்த்த?
ஒரு கோடிப்ப ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
இந்த இத்து போன நாலு வாழைத்தாருக்கு ஒரு கோடி ரூபா.
வகுத்தரிச்சப்ப ஒரு கோடி.
போய் சாம்பார் சோறு தின்னு போ.
செலவழிச்சு சாம்பார் சோறு
செவனாண்டி கிளப்பி விட்டதா இருக்கும்டா.
நீங்களா பேசி முடிச்சுட்டா எப்படி? உட்காருங்க உட்காருங்க.
என்னப்பா மறுபடியும் முதல்ல இருந்தா?
ஆமா, அவங்கள கூப்பிட வேண்டாமா?
யாரப்பா கூப்பிடணும் இருக்க நீ?
அதான்டா வருத்தப்படாத வாலிபர் சங்கம். கூப்பிட்டாதான் கூட்டத்துல கலந்துக்குவேன்னு டீசெண்டா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாரு.
வருத்தப்படாத வாலிபர் சங்கம், வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ஊரின் சிறந்த சங்கம், நாங்க என்றும் சொக்க தங்கம். We don't worry ever, we be S forever.
அவங்க இல்லாம திருவிழா நடந்துருமா? இல்ல நடக்கதான் விட்டுருவாங்களா?
ஆமாப்பா, சந்தோஷமா இருக்கிற இடத்துல சாணி கொண்டு இருந்தது மாதிரி ஆகி போயிரு. அவங்களும் கூப்பிட்டு பேசுங்கப்பா.
இல்லை, வருத்தப்படாத வாலிபர் சங்கம் வாங்கடா.
சர்க்கஸ்னா சிங்கம் இருக்கணும், சபைனா எங்க சங்கம் இருக்கணும்.
சொல்லுங்கப்பா, எதுவும் பிரச்சனையா? பஞ்சாயத்துல தீர்ப்பு எதுவும் சொல்லணுமா?
டேய், முதல்ல கண்ணாடியை கலட்டுங்கடா, தாங்க முடியலடா.
பொறாம.
டெல்மி
பேசுனதெல்லாம் கேட்டீங்கல்ல, எல்லாம் சரிதானே?
என்ன சரிதானே? வீட்டுக்கு ஐநூறுரூவா வசூல் பண்ணி அதுல முந்நூறுவாய் செலவு பண்ணிட்டு இரநூறுவாய் ஆட்டையை போடலான்னு பாக்குறீங்க, அதுக்கு தானே இந்த கூட்டம்.
அதாயா, அதைத்தான் நாங்களும் கேக்குறோம்.
தலியா, ஏன்டா பிரச்சனை பண்றீங்க? அவன் என்ன பையன் சொல்லிட்டான், அவன் பதினஞ்சு வருஷமா இதை பண்றீங்க.
நீ வேற சுமாரப்பா, ஏற்கனவே சாமியை கொண்டு எரிஞ்சிட்டு இருக்காங்க, வேற ஆள் எரிய போறாங்க.
நிறுத்து நிறுத்துங்கடா. இங்க பாருங்கய்யா, நாங்கள் ஒரு காலத்துல மாப்பிள்ளை மாதிரி தப்பிக்கிட்டு தெரிஞ்சவங்கடா. லேட்டா தான் புரிஞ்சுது அதெல்லாம் முட்டாள்தனம்னு. அண்ணே, முடிவா என்ன வேணும் கேளுங்க.
முடிவா என்ன சொல்றது? நம்ம ஊரோட சின்ன ஒரு சின்னால பட்டிக்காரங்க அவங்க ஆடலும் பாடல் நிகழ்ச்சி நடத்தல. ஏன் இந்த பூச்சி பட்டிக்காரங்க நடத்தின ஆடலும் பாடல் நிகழ்ச்சியை பத்தி இந்த ஊரே ஒரு வாரம் பேசிக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? ஒரு ஆடலும் பாடல் நிகழ்ச்சி பாக்குறதுக்கு ஊர் ஊரா தெரு தெருவாயா போறது. இந்த வாட்டி ஆடலும் பாடல் நிகழ்ச்சியை தடை பண்ணீங்கன்னா எனக்கு இந்த நாட்டை விட்டு போற தர ஒரு வழி இல்லையா? பின்ன என்னடா இந்த ஊர் பேர்லயே சிலுக்க வச்சுக்கிட்டு ஒரு கிளுகிளுப்பு இல்லைன்னா எப்படி? இது எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு ஒரு இன்சல்ட்டியா?
நாங்க என்ன திண்டுக்கல் ரீட்டா வீட்டுக்கு கூட்டு போறதுக்காக கேட்டோம்? உங்களுக்காக தானேயா? இதோ இந்த கிழவனுக்காக, இதோ இந்த சின்ன பையனுக்காக, வருங்கால இளைஞர்களுக்காகயா.
குடுறா.
ஏண்டா லேட்டு?
சரி குடி மாப்பிள்ள, நம்மளுக்கு கொஞ்சம்
நீங்க திருவிழாவை நடத்துங்க, நடத்தாம போங்க.
நீங்க கரகத்தை தூக்குங்க, தூக்காம போங்க,
ஆனா எங்களுக்கு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி போட்டே ஆகணும்,
போட்டே ஆகணும். ஆ, நானும் முடிவு பண்ணிட்டேன்டா, இதுக்கப்புறம் உன் கூட சேரக்கூடாதுன்னு.
நான் முடிவு பண்ணிட்டேன்டா. போட காமெடியனுக்கு தெரியுமா காதலோட அருமை?
வில்லனுக்கு தெரிய முடியே.